ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்களோட ஆரணி கதைக்கிறேன். இது ஒரு இன்னொரு காணொளி, இன்னொரு ட்ராவலிங் காணொளியில் துனேசியனுக்கு போயிட்டு வந்து அடுத்தது Creta கிரீஸுக்கு வர்றதுக்கே எனக்கு சரியான ஒரு ஆர்வமாக இருந்தது. என்ன சொல்கிற, கிரீஸ்ன்றது கிரேக்கம், பண்டைய கிரேக்கம் என்று சொல்லி நாங்கள் படித்த காலத்தில் இருந்து இந்த காலம் மட்டும் ஒரு என்ன சொல்கிற, அந்த இப்போ என்ன சொல்கிற அரசியலில் ஏமாந்து அப்படி இருக்குதே ஒழிய, ஆனால் இந்த நாட்டை வந்து பார்க்க நான் மிகவும் ஆர்வமாக இருந்தேன்னு சொல்லலாம். அவ்வளோ ஆசையாக இருந்து இந்த நிறைய அதை பற்றி நான் ஆராய்ஞ்சு பார்த்து சின்னலேருந்து படித்த காலத்தில் இருந்து அந்த கிரேக்கம், இந்த மொழியாக இருக்கட்டும், நாகரிகமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிரபல்யமாக இருந்த ஒரு நாடு. அது பொலிட்டிக்கல் ஏமாந்து லஞ்சங்கள் எல்லாம் கொடுத்து சரியான இதாக போனதாமன்னு சொல்லி அதுக்கும் அறிஞ்சிருக்கிறோம். வித்தியாசமான ஒரு நாடு, ஏழ்மை ஆயிட்டுது. ஆனால் அப்படி இல்லை. நாங்கள் பஸ்ஸில் வரைக்கும் ட்ராவல் ஏஜென்சி மூலம் வரைக்கும் ஒரு பாக்ஸ் மாதிரி வைப்போம். அதில் நாங்கள் டிப்ஸுகள் வைக்கிறதுக்கு இந்த ஒவ்வொரு காலமே அப்படி செய்கிறோம் நாங்கள். ஆனால் இந்த முறை டிப்ஸ் வைக்கிறதுக்கு பாக்ஸே வைக்கலையே அவங்க. அப்படி ஹோட்டல் க்ளீன் பண்ணுவினம், ஹோட்டல் க்ளீன் பண்ணுற ஆட்களுக்கு காசு கொடுக்க it's okay சொல்லினோம், தங்களுக்கு தேவையில்லையா வேண்டாம். அவ்வளவுக்கு என்ன நான் எனக்கு தெரியல. லேரா பெத்தா, லேரா பெத்ரா நினைக்கிறேன்.
நாங்கள் இப்போ சிம் கார்டு வேண்டுவோம்னு சொல்லி போயிருந்தாங்க. எப்போவுமே ஏர்போர்ட்டுக்குள்ளே வேண்டாமல் வெளியால் வந்து வேண்டுறது லாபமாக இருக்கும், காசு மாற்றுறதும் அப்படித்தான் லாபமாக இருக்குமென்னு சொல்லி சொல்கிறவ. நாங்கள் போயிருந்தது 7 நாள் பயணமாக போயிருந்த நாங்கள். 7 நாள் ஏப்ரல் மாதம் போயிருந்த நாங்கள். கூடுதலாக சம்மர் டைமில் போனால் அந்த வெக்க தாங்கி இல்லாமல் இருக்குமென்று தெரியும். கனகரம் போய் அனுபவப்பட்டதில்லை. ஏப்ரல் மாதம் நீங்கள் சுற்றி பார்க்குறேன்டா ஏப்ரல் மாதம் நல்ல மாதம். இப்போ குளிக்கிறது, இப்போ கடலில் குளிக்கிறது அப்படின்ட்டு வெள்ளைக்காரர் போயினும் அப்படியண்டா நல்ல ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பருக்கு போக நல்லா இருக்கும். இது நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு பேக்கரி, நல்ல நீட்டாக இருந்துச்சு. இது கடைகள் எல்லாமே நாங்கள் போன கடைகள் எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. இது பக்கலாவா பக்கத்தில் துருக்கி அந்த நாடுகள், இந்த பல்கா நாடுகள் தொடர்பு இருக்கிறபடியாக கூடுதலான அந்த நாடுகளின் சாப்பாடுகளும் இப்போ என்ன சொல்கிற இந்தியாண்ட சாப்பாடு இப்போ இலங்கையிலையும் இருக்கிற மாதிரி அங்கே இருந்துச்சு. நாங்கள் இருந்த ஹோட்டல் அங்கால கடல் வியூவோடு எடுத்திருந்த நாங்கள். டவுனுக்குள்ளே கடல் வியூவோட டவுனுக்குள்ளே எடுத்தது. இங்கால பெட், எங்களோட மாஸ்டர் பெட் புரிம்பா இஞ்சால பிள்ளைகளுக்கு இங்காலையும் இங்காலையும் போட்டிருந்தது. நாங்களும் பல்கனிக்கு போகலாம், மெயினாலேயும் பல்கனிக்கு போகும். அங்கால ஒரு கிரவுண்ட்ஸ் இருந்தது. நல்ல ஸ்போர்ட்ஸ்கள் செய்து கொண்டு இருந்துச்சுன்னா அந்த வெளியாலே வியூ பார்த்து கொண்டு நிற்கவே நல்லா இருந்துச்சு. அங்கால கடல், இங்கால ஐச்சந்தி, அஞ்சு சந்தி சேர்றது தான் இந்த இடம்.
கிரேத்தான்றது சுற்றுலாத்துறை இப்போ எல்லாருக்குமே இங்கே ஐரோப்பாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கிரீஸுல கிரேத்தான்றது ஒரு ஃபேமஸான ஒரு தீவு. அந்த தீவு தான் இது. அதில் நாங்கள் லேரப்பெத்தான்னு சொல்லி ஒரு இடத்துல போயிருந்தோம் நாங்கள். இப்போ கொழும்புண்டா கொழும்பில் கன இடங்கள் இருக்கிற மாதிரி அங்கேருந்து அப்புறம் டூர் அடிச்சு நாங்கள். இப்போ அங்கே இருந்து கிரேத்தாஸ் டவுனுக்கு போனாங்க, ஆகியோஸ் நிக்கோலாஸுக்கு போனாங்க. அப்போ அங்கே இருந்து நீங்கள் பொது போக்குவரத்திலே நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ டாக்ஸி அப்படி பாவிக்காமல் பொறுமையாக நாள் இருந்ததுன்றா நீங்கள் தேடி நீங்கள் நார்மலான இது போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் போன இடத்துல நல்ல ஒரு கோட்டை இருந்துச்சுது. நிறைய அந்த நாங்களே சுற்றி சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இந்த இடங்களும் இருந்துச்சுது. அதோட நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தை பார்க்க போயிருந்த நாங்கள். இது பக்லாவா நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுது. நான் சொன்ன மாதிரி பல்கா நாடுகளின் பிரதிபலிப்பு இங்கே இருக்குது, சாப்பாடுகளில் இருக்குது, பேக்கரியில் இருக்குது. இது நாங்கள் பக்கத்துலேயே ஒரு லிடில் கடை இருந்துச்சுது. அங்கே போக வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ எங்கள் தமிழாக்களே கண்டா இப்படி சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற லிடில் மாதிரியே அங்கே நிலத்தில் இருந்து அந்த லிடிலுக்குன்னு சொல்லி மாக்கள் இருக்குந்தானே, லிடில் உடுப்பில் இருக்கட்டும், அவை வேலை செய்கிறாக்கள் உடுப்பு மாக்குகள், இப்போ சேயன் சில்வர் கேஸ் அப்படி அந்த ஒவ்வொரு மாக்கள் இருக்குதானே, அந்த மாக்கள்லேயே கடை இருந்துச்சுது. பார்க்க அது எங்களுக்கு என்ன சொல்கிற வித்தியாசமாக அந்த ஒரு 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 என்ன சொல்கிற மனசுக்கு கிட்டவாக இருந்துச்சு தான். எங்களுக்கு தெரிஞ்ச கடை மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு. அதில் ஒரு சுற்றி நடந்து சும்மா பார்த்துட்டு எங்களோட ஹோட்டலில் இருந்து 5 நிமிஷம் இடம்தான் இது. இதில் நாங்கள் தண்ணிகள் ஜூஸுகள் ஏன்டா நாங்கள் போனது பிரேக்ஃபாஸ்ட்டோட மட்டும் போயிருந்தோம் நாங்கள். ஏனண்டா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு மத்தியானம் பின்னேரங்களில் நாங்கள் பஸ்ஸுகள் டைமுகளை பார்த்து வச்சுருந்து நாங்கள் வச்சுருந்துட்டு வெளிக்கிட்டு போகிறது. இந்த இரவு சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு இரவு வேறுற மாதிரி. இப்போ பயணங்கள் எல்லாம் நல்ல இலகுவாக செய்து வச்சிருக்கணும். ஏன்னா இந்த டூரிஸ்ட்டை தான் நம்பி இருக்குது இந்த நாடு. கூடுதலான இப்போ என்ன சொல்கிற டூரிஸ்ட்டுண்டா பெரிய ஒரு தெய்வமாக கொஞ்சம் கூட வணங்க வேணும் போல இருக்குன்ற அவ்வளவு கஷ்டத்தில் போய் பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சு போய் கொண்டிருக்கேன். இப்போ டூரிஸ்ட் போய்க்க சரியான வெல்கமாக இருக்கணும். இதில் அந்த பேக்கரிகள் வித்தியாசமாக இருக்குது, பேக்கரி சாமான்கள் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் போன நேரம் கடை பூட்டுற நேரம், அப்போ அதால் ஒன்றையும் காணையில் எல்லாம் எடுத்துட்டினோம். ஜோக்கெட் வகைகள் வித்தியாசமாக இருந்தது, இங்கே மாதிரி இல்லை. ஆனால் பேக்கரி வகைகள் சாப்பாடு வேறு நார்மலான சாமான்கள் எல்லாம் ஒரே மாதிரியே இங்கே மாதிரியே இருந்துச்சுது. ஆனால் சரியான மலிவாக இருந்துச்சுது. ஒய்ரோ தான் சென்டில் தான் வேண்டி நம்ம 3 நாள் தனிப்பதில் வேணாம் 90 சென்ட் நோ வந்துச்சு. அப்படி நல்ல மலிவாக அங்கத்திய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே பொருட்கள் விற்கிறது நார்மல். அப்படியே இந்த கடையை ஒரு சுத்தோன்னு சுற்றி பார்த்துட்டு அங்கிட்டு இப்போ லஞ்சுகள் டின்னர் எல்லாம் நீங்கள் ஐரோப்பா சாப்பாடுகளும் சாப்பிடலாம். இப்போ ஐரோப்பான்னு சொல்கிறது இப்போ இத்தாலி சாப்பாடு, பீட்சா, கேபாப் அப்படி இறைச்சி வகையிலும் சாப்பிடலாம். அதை மாதிரி ஸ்பெஷல் சாப்பாடாக வேண்ட கடல் உணவுகள் வித்தியாசமான ஸ்பெஷல் சாப்பாடாக இருக்குது. பெரிய விலையாக இருக்காது, நல்ல மலிவாக இருக்குது. மற்றதுக்குள்ளே ஒரு ஆச்சரியம் வித்தியாசமான ஒரு விஷயமா இருந்தது என்னென்னா, அவை சாப்பாட்டுக்கு பேருந்து ஒரு தெசேத் மாதிரி குடுக்கினம் ஒவ்வொரு கடையிலையும். அவை இப்போ என்ன சொல்கிறேன், இங்கே தெசேத்துன்றது ஒரு காசுக்கு நாங்கள் பேருந்து அதுவே நிறைய காசுக்கு அவை விற்பினோம். ஆனால் தெசேத்து நார்மலாக ஒவ்வொரு நாங்கள் சாப்பிட முடிஞ்சது, ஓகே நாங்கள் பே பண்ண போகிறோமெண்டா அவை ஒரு தெசேத்துக்கு வந்து ஒரு சாக்லேட் கேக்கை, ஒரு சின்ன ஒரு இனிப்பு இதுகெல்லாம் கொண்டு வந்து வைக்கினோம். அது வித்தியாசமாக இருந்துச்சு. கஃபே குடித்தா தண்ணி வைப்பினோம், தண்ணி போத்தலை திருவினோம் தூக்கி ஒரு போத்தலையே. இப்போ எங்களோட நாடுகளில் தண்ணி கொடுக்குறது நார்மல். ஆனால் அங்கத்தி ஒரு கஷ்டமான நாட்டில் இப்போ நாங்கள் தண்ணியை கொடுத்தா தண்ணி காசை வேண்டினா இன்னும் இதாக போக லாபம் தானே. ஆனால் அவை அதை யோசிக்க, அவை அதை ஏதோ ஒரு கிஃப்டாக செய்யணும். இந்த நான் நினைக்கிறேன் டூரிஸ்டேவே அது என்ன சொல்ல welcome அண்ட ஒரு மாதிரி. இது அடுத்த நாள் நிலத்திலிருந்து எல்லாம் நல்லா க்ளீனாக இருந்துச்சு. எனக்கு தெரியலை டூரிஸ்ட் இடம்ன்றதுக்காக அப்படி க்ளீனாக வச்சிருந்துச்சு தெரியும். ஆனால் பொதுமக்களும் வாழ்கிற ஒரு இடம்.
மத்திய தரைக்கடலில் தான் இந்த நாடும் அமைஞ்சிருக்குது. இந்த நாட்டு 10.4 கோடி சனம் இருக்கணுமா, நிறைய சனம் இருக்குது. ஆனால் எல்லாரும் என்னெண்டா ஏதென்ஸ்ன்னு சொல்லி, ஏதென்ஸ் தான் இந்த நாட்டின் தலைநகரம். அங்கே தான் எல்லாரும் படையெடுத்து போய் இருக்கணும். ஏனெண்டா இந்த 2002ஆம் ஆண்டு ஐரோவுக்கு மாறின அப்புறம் சரியான கஷ்டத்துக்குள்ளே போய் பொருளாதாரத்தில் லஞ்சங்கள் கொடுத்து அப்படியே அந்த நாட்டால் எல்லாருமே வேலை வாய்ப்புக்காக டவுனை நோக்கி போய் கொண்டு இருக்கணுமா. இதுன்ற மொழி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அரசாங்க மொழி கிரேக்கம். இங்கே கிறிஸ்தவர்கள் கூட பேர் இருக்கணும். அந்த ஓர்த்தடாக்ஸ்ன்னு சொல்லி கிறிஸ்தவாக்கள்லாம் ஓர்த்தடாக்ஸ்ன்னு சொல்லி இருக்கணும். பெரிய நகரம் ஏதென்ஸ் தான். அது பெரிய ஒரு டவுனாக அந்த கிரீக்கலாந்திலே இருக்குது. இப்போ கிரேத்தாண்டா Creta தீவுகளில் இருக்கிற டவுனை விட ஏதென்ஸ்ன்றது பெரிய டவுனாக இருக்குது. இங்கே தான் ஒலிம்பிக் முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்டில் தான் ஒலிம்பிக்குன்ற நாங்கள் விளையாடுற அந்த ஒலிம்பிக் பெரிய பெரிய விளையாட்டுகள் ஏன்னா ஒவ்வொன்றிலையுமே அவ ஒவ்வொன்றிலையும் தேர்ச்சி பெற்ற ஆட்களாக இருக்கிற மொழி, கலாச்சாரம், விளையாட்டு, வணிகம், கட்டிடத்துறை, கலை, கைவினைப் பொருட்கள், மருத்துவம் அப்படி ஒவ்வொன்றிலையுமே அவை எல்லாத்திலும் ஒரு அதிசிறந்த ஆட்களாக தான் இருக்கிறான். அதெல்லாம் சாக்ரடீஸ், கிளியோபெட்ரா, அலெக்சாந்தர் அப்படி இப்படின்னு இவ்வளவோ கதையை இவ்வளவோ ஃபேமஸான ஆட்கள் இந்த நாட்டில் பிறந்திருக்கணும். இந்த நாட்டில் இப்போ எங்களோட நாடு மாதிரி தேயிலை, ரப்பர் அப்படி மாதிரி இங்கே ஒலிவன் ஆயில் இருக்குது. எங்களோட ஊரில் தங்கம், ரத்தினக்கல் மாதிரி இங்கே மார்பிள் என்று சொல்லி அந்த கல்
விற்பனை செய்யணும். இந்த நாட்டின் தேசிய விளையாட்டு ஃபுட்பால். 2004 வின் பண்ணினது எல்லாரும் மறந்துருக்க மாட்டோம். இப்போ நல்ல ஞாபகமாக இருக்குது. 2004இல் இப்போ அது இந்த தேசிய விளையாட்டு ஃபுட்பாலாக விளையாடினோம். அப்படியே அந்த நாடு வித்தியாசமான ஒரு நாடு. ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு நாடுகளையும் இந்த போய் பார்க்குற ஒரு சந்தோஷம் வித்தியாசமான ஒரு சந்தோஷம். ஒவ்வொரு நாடு, மக்கள், வெதர், இந்த கலாச்சாரம், இந்த சாப்பாட்டு முறை, ஒரு இன்னொரு இடம் அப்படி சுற்றி பார்க்க எங்களுக்கு அந்த ஒரு இன்னும் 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 அந்த சுற்றி பார்த்தாக்களுக்கு இன்னும் அது ஒரு போதை மாதிரி நல்லா இருக்கும். இன்னொரு நாடுகளுக்கு போய் வர்றது இன்னும் நல்ல ஒரு உணர்வை கொடுக்கும். இது சரியான பழைய கார்களாக நீங்கள் ஓடின. இப்போ ஸ்ரீலங்காவில் ஓடுற மாதிரி இருந்துச்சு இது. ஹொண்டா, அந்த இப்போ ஹொண்டா அந்த ஸ்ரீலங்காவில் ஓட வந்த சிவத்த மோட்டர் சைக்கிள் அப்படித்தான் நீங்கள் ஓடினோம். சரியான ஒரு கார்களை பார்க்கவே இந்த ஆகப்பாடு கடானாக கிடக்குது. மிச்சமெல்லாம் ரோட்டிலேருந்து வீடுகள்லேருந்து இது டவுன் ரெடியாக வடிவாக இருக்குது. ஆனால் கார்கள் 50 விதமான கார்கள் படு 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 கடானாக இருக்குது. இது நாங்கள் போன ஆகியோஸ் நிக்கோலாஸ்ன்னு சொல்லி இந்த இடம் ஒரு ஃபேமஸான ஒரு இடம். இப்போ நீங்கள் கிரேத்தாவில் ஃபேமஸான இடங்கள் பார்க்குறேன்டா அதில் இந்த இடமும் வரும். இந்த இடம் நைட் வியூ நல்ல வடிவாக இருக்குது. நாங்கள் போனது பகல். மற்றது நார்மல் போக்குவரத்துலேயே போகக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் நின்ற லேரப்பெட்டாவிலிருந்து இந்த இடத்துக்கு நாங்கள் போக ஒரு மணித்தியாலம் எங்களுக்கு பிடிச்சது. நார்மல் டாக்ஸியில் நீங்கள் டாக்ஸியில் போகலாம், இந்த இடங்களில் போகலாம். இந்த இடங்களை நான் சுற்றி பார்க்க சரியான வடிவான இடங்கள்.
Oh wow.
Wow.
Wow. இதான் ஒரு schöner Ort, gell?
நாங்கள் இங்கேருந்து இப்போ சுவிஸ்லேருந்து போகிற Creta 2.5 மணித்தியால ஓட்டம், விமான பயணம் 2.5 மணித்தியாலம். இதுகளுக்குள்ளே பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரியான இடங்களில் Creta நல்ல ஒரு தீவு. இதான் நான் வித்தியாசமான இடம். மேலே இருந்த ஒரு வியூ, கீழே இருந்த ஒரு வியூ, இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முத்து மாதிரி, ஒரு ஒரு முத்துன்னு சொல்லி சொல்லலாம். அவளை அழகாக அதை வச்சிருக்கணும், நீட்டாக வச்சிருக்கணும். நாங்கள் போய் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் 7 நாள் போயிருந்ததில் ஒரு நாளை நாங்கள் அகியோஸ் நிக்கோலாஸுக்கு போனோம். இன்னொரு நாள் Creta ஸ்டார்ட் டவுன் பார்க்க போயிருந்தோம். அப்படி ஒவ்வொரு நாளுமே நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் எனக்கு போனதிலே பிடிச்சதுண்டா இந்த இடம்.
அது அந்த குடும்பமாக போயிருக்க பிள்ளைகளுக்கு, இந்த மகனுக்கு மகளுக்கு நல்லா பிடிச்சது. அம்மா வடிவான இடம் அப்படி சொல்லிக்க அந்த நாங்கள் ஒவ்வொரு பிரியாசப்பட்டு கஷ்டப்பட்டு கூட்டிக் கொண்டு போகிறதுன்ற பலன் அடைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ போனதுலேருந்து ஓ இது நல்ல வடிவான இடம் வேண்டாம், வேறு வாயால் ஒரு வார்த்தை அதை இன்ட்ரெஸ்ட்டாக அதை பார்க்கணுன்றதே அது ஒரு பெரிய விஷயம். இந்த வீடியோ கிளிப்பில் நான் கவனிக்கல, நான் இப்போ எடிட் பண்ணிக்க தான் பார்த்தேன். அவர் நேரே சொல்லியிருந்தவே ரெண்டாலும் எடிட் பண்ணிக்கல, வாவ் ஷூன் வடிவான இடம் அப்படி அந்த ஒரு சொல்லிக்கே அதில் ஒரு நிறைவு பேரண்ட்ஸுக்கு அது கிடைக்கும். கூட்டிக் கொண்டு போகிறதுலே அந்த ஒரு நிறைவு. இப்போ பேரண்ட்ஸ் மட்டும் என்ஜாய் பண்ணுறதுக்கு இடங்கள் இருக்குது, பிள்ளைகளும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு விளையாட்டுகள் அப்படியான இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போகிறதும் இருக்குது. இப்படியான இடங்களுக்கு போய்க்கே பிள்ளைகளும் அதை ரசிக்கல தான் அந்த போனது அந்த பூர்த்தி அடைகிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சுது, சந்தோஷமாக இருந்துச்சுது. இது அப்படி ஒரு வடிவான இடம். அது அந்த என்ன சொல்கிறது, அது அந்த உள்ளங்களை ஈர்க்கிறேன்னு சொல்லி சொல்கிறது இதில் இந்த இடத்துல அந்த தன்மை இருந்துச்சுது. அப்படி நாங்கள் போன இடத்துல இந்த agios nikgolas என்ற இந்த இடம். அதோட நான் கிரீகலாந்தில் மக்களாட்சியை உலகத்துக்கு கொண்டு வந்தது இந்த நாடு தானே. இந்த நாட்டில் 170 தீவில் தான் ஆக்கள் வசிக்கினம். ஆனால் 2000 தீவுகள் இருக்குது. இந்த நாட்டில் வித்தியாசமான அந்த நிறைய அந்த உங்களோட ஊரில் பார்க்குற சாத்திரங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் மூட நம்பிக்கைகள் இந்த நாட்டில் இருக்குது. இப்போ ஐரோப்பாவாக இருந்தாலுமே இந்த நாட்டில் நிறைய மூட நம்பிக்கைகள் வழிபாடுகள் எல்லாம் நிறைய வித்தியாசமாக இருக்குது. ஆப்பிள் பழத்தை கொடுத்து தானா லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதாம் அப்படி கேள்விப்பட்டது வித்தியாசமாக இருந்துச்சு. அதை சொல்லி நிறைய மூட நம்பிக்கை. பூனை குறுக்கால வந்தால் அந்த என்ன சொல்கிற கூடாது நடக்குமென்னு சொல்லி நாங்கள் ஊரில் சொல்லுவோம். அப்படி டாக்ஸி இங்கே எப்படி என்றால் பென்ஸ் கார்கள், அந்த நீளமான பென்ஸ் கார்கள் இருக்குது. அந்த கார்கள் தான் அந்த டாக்ஸி நிறுவனம் நான் நினைக்கிறேன். இங்கே சுற்றுலாத்துறை ஆட்கள் கூடின இருக்கபடியே கூட இருக்கிறபடியாக டாக்ஸி நல்லா ஒரு ஒரு வெற்றிகரமாக அது ரன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதால் டாக்ஸி ஓடுவினா டாக்ஸி ஓடுறார்கள் கோட் சூட்டோடு தான் ஓடிடும். அதை என்ன சொல்கிறது, இந்த நீட்டான கோட் சூட் போட்டு அந்த நீட்டான ஷூ, அந்த பாட்டி ஷூ போட்டு தான் ஓடினோம். அது பார்க்க வித்தியாசமாக இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. மிச்ச கார்களை கண் கொண்டு பார்க்க இல்லாது டாக்ஸி ஓடுற அந்த பென்ஸ் கார் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. இந்த நாட்டை பற்றி கேட்க வித்தியாசமாக முஸ்பத்தியாக இருக்குது. இந்த நாட்டில் 30 விதமான இடம் காடுகள், 46 ஏர்போர்ட் இருக்குது. ஏனெண்டா இந்த பயணிகளை அவை சுற்றுலாத்துறையை தான் அவை நம்பி இருக்கணும். அப்போ அதால் அந்த சுற்றுலாக்கள் வந்து இலகுவாக வேண்டிய பயணங்கள் அமையணும்னு சொல்லி அதுக்காக அந்த நிறைய ஏர்போர்ட்டுகள் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுகளே நிறைய இருக்குது. பைபிள் தெரிஞ்ச ஆட்களுக்கு ஒரு என்ன சொல்கிற இன்ட்ரெஸ்டான ஒரு தகவல், இந்த கிரீஸ் நாட்டில் தான் அத்தின பட்டணம் இருந்திருக்கு, பிலிப்பி பட்டணம், கொரிந்து பட்டணம், பிரேயா பட்டணம், தெசலோனிக்கா பட்டணங்கள் இருக்கிறதால அந்த பட்டணங்களில் இருந்த சபைகளுக்கு எழுதப்பட்டது தான் இந்த நிருபங்கள். 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், பிலிப்பியர், 1 தெசலோனிக்கர், 2 தெசலோனிக்கர், இந்த நிருபங்கள் இந்த சபைகளுக்கு தான் எழுதப்பட்டிருக்குது. அங்கிருந்த பட்டணங்களில் அந்த பட்டணங்களுக்குள்ள இருந்த சபைகளுக்குத்தான் எழுதப்பட்டிருக்குது. அதால் அந்த பைபிளில் இந்த இதுகளே வந்திருக்கு. இதெல்லாம் கிரீக்கலாந்தில் இருக்கிற பட்டணங்களாக இருந்திருக்குது. அந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் கிரேக்க மொழி உலக மொழியாக மதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இங்கிலீஷ் மாதிரி அப்போ பெரிய ஒரு ஃபேமஸான மொழி. கல்வி கற்ற ஆக்கள் என்றாலே அவைக்கு கிரேக்க மொழி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கிரேக்க மொழியிலே, அதெல்லாம் பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலையும் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலையும் தான் எழுதப்பட்டிருக்குது. பிறகு பழைய ஏற்பாட்டையும் கிரேக்க மொழியிலே மொழிபெயர்த்திருக்கணும். ஏனென்றால் எல்லாரும் இதை வாசிக்கணுமென்றதுக்காக. இந்த மொழி அவ்வளோ ஒரு இன்டர்நேஷ்னல் மொழியாக இருந்திருக்கிறபடியாக கிரேக்க மொழியில தான் புதிய ஏற்பாடு எழுதப்பட்டிருக்குது. அதுவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது கிரேக்க. இது நாங்கள் ஒரு நாள் பிளான் பண்ணி போயிருந்த Creta என்ற டவுன். இதுதான் மெயின் டவுன்னு சொல்லி சொல்லலாம். இதில் நிறைய கடை, மார்க்கெட், ஃப்ளைட், ட்ரெயின் எல்லாம் பெரிய டவுன். என்ன சொல்கிறேன், மெயின் டவுனே, இந்த தீவின் மெயின் டவுனே இதுவாக இருந்தது. இதில் நாங்கள் சுற்றி பார்த்து ஷாப்பிங்கள் செய்து போட்டு நல்லா இருந்தது. நல்ல ஒரு வித்தியாசமான அப்போஸ்தலர் பவுலின் ஊழியம் நிறைய நடந்திருக்கு. அதில் அங்கங்கே அந்த நிறைய சர்ச்சுகள் தெரிஞ்சுது. சர்ச்சுகள் பார்க்க வித்தியாசமாக இருந்தது. அங்கெல்லாம் பவுல் நிறைய அருமையான அந்த நாட்டில் ஊழியம் நடந்ததுன்னு சொல்லி சொல்லி சொல்லுவினம். நாங்கள் இது சின்ன சின்ன கிஃப்ட்ஸுகள் வேண்டுறது, மற்ற மேக்னெட் வேண்டுவேன். அந்த ஒவ்வொரு நாட்டு ஒவ்வொரு சிட்டிகளுக்கு போன அந்த மேக்னெட்டுகள் ஞாபகமாக வேண்டி வருவேன். அதோட கிஃப்ட்டுகளும் வேண்டி கொண்டு வருவேன். இங்கே இருக்கிற ஆட்களுக்கும் மெமரபிளான கிஃப்ட்டுகள் வேண்டி வருவேன். இது சோலர். இதுவே காணும் வேண்ட நல்ல ஒரு அறிவுக்கு, அந்த என்ன சொல்கிற அறிவான ஆட்கள்னு சொல்லி கிரேக்க ஆட்களை சொல்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சியாக இருந்துச்சு. வேணுமான நேரம் இருக்கலாம், வேண்டாத நேரம் அது சாட்சி வரும். நல்ல ஒரு ஐடியா, நல்ல ஒரு சரியான வெயிலுக்கு அது நல்ல ஒரு ஐடியாவாக இருந்துச்சு. இது நாங்கள் இறங்கின நாங்கள் பஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் பெரிய ஒரு காபர் இருந்தது, ஏர்போர்ட் எல்லாம் இருந்தது. ஒன்று ஸ்பானியா கொண்டு வலிக்கிட்டுச்சுது, ஒன்று போர்த்துகலுக்கு வலிக்கிச்சுது. பார்க்க அது நல்லா இருந்துச்சு. இது ஒரு கேக் கடை உண்டு. சின்ன நான் என்ன சொல்கிறேன், கேக் கடை, கேக் காரி தானே. கேக் கடை கண்டோன்னே சும்மா நல்லா நீட்டாக மடக்கி வச்சிருப்பினம். நீட்டாக இருக்குது, விலை குறைவாக இருக்குது, பார்க்க நல்லா இருந்துச்சு. இது அடுத்தது இந்த வீடியோக்கு அடுத்தது நெப்போலியன் வீடுன்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்தோம். நான் நினச்சேன் சின்ன பிள்ளையில நெப்போலியன் வாழ்ந்த வீடாக்குமெண்டு. ஆனால் அப்படி இல்லை. நெப்போலியன் யுத்த காலங்களுக்கு போய் வந்த நேரம் கடற்கரையில் இறங்கி என்ன சொல்கிறது, அந்த இதில் ஒரு கோட்டை, நான் முதல் முன்னு காட்டின கோட்டையும் இருந்தபடியாக அந்த கோட்டைகளை பாதுகாத்திருக்கணும். அப்போ நெப்போலியனை அந்த வீட்டில் வந்து அவர் கனகாலம் இருந்திருக்கிறார். அதால் நான் அங்கே இருக்க மட்டும் நிச்சயதானே அங்கேருந்து தேடி பார்த்ததான் நெப்போலியன் எந்த நாடு, அவர் சில கிரேத்தாவிலான் பிறந்து வளர்ந்தவரோண்டு சின்ன பிள்ளையில இருந்தாரோன்னு யோசித்தேன். ஆனால் இல்லை, அவர் வந்து தங்கி போன இடத்தை அவர் ஞாபகமாக வச்சிருக்கணும். அதுதான் இந்த இடம்.
இதுதான் அந்த நெப்போலியனை பாதுகாத்த கோட்டை. இது என்ன சொல்கிறார், இந்த கோட்டை கூடாக வந்து கோட்டையில் வேறு இந்த நாட்டு அதிக அரசாங்கம் தான் பாதுகாப்பை வச்சிருந்திருந்தாலும் அவர் வந்து தங்கி போயிருக்கிறார். இந்த கோட்டை இருக்குது, பக்கத்தில் கடல் இருக்கிறபடியே அவர் வந்து போக சோமையாக இருந்திருக்கும். இதில் எழுதியிருக்குது கெலனிக் ரிப்பப்ளிக். அதான் இந்த நாட்டின் ஒஃபிஷியல் பெயர். இப்போ எங்களோட ஊரில் சொல்கிற மாதிரி சிலோன், ஸ்ரீலங்கா அப்படி இருக்கிற மாதிரி இந்த நாட்டின் ஒஃபிஷியல் பெயர் கெலனிக் ரிப்பப்ளிக்னு சொல்லி நம்ம அதான் அந்த அதில் எழுதி கிடக்குது, ஏர்போர்ட்டுக்கு முன்னுக்கே எழுதி கிடக்குது.
Sorry ass DJ.
You can get some.